New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சாமி. தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல MGR அவர்களை பத்தி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். மக்கள் திலகம் புரட்சி தலைவர் MGR அவர்களை பத்தி தான் இன்னைக்கு தொடர்ந்து பேசுறோம். MGR அவர்களை பிடிக்காதவங்க கண்டிப்பா யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர் ஒரு முதலமைச்சராக இருக்கும் போதே கர்நாடகாவை சேர்ந்த குண்டுராவ் முதலமைச்சர் அவர் வந்து MGR பெரிய ரசிகர். அப்போ என்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கூப்பிட்டுருக்காரு. அதுக்காக கர்நாடகாவுக்கு போயிருக்கிறாரு MGR அவர்கள். அவரோட சேர்ந்து ஜானகி அம்மாவும் அண்ட் அவங்களுடைய வளர்ப்பு மகள் லதாவும் போயிருக்காங்க. போயிட்டு உபசரணம் எல்லாம் முடிஞ்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது கர்நாடகாவுடைய பார்டர்ல கொஞ்ச நேரம் அந்த ரயில் கேட் வந்து போட்டிருக்காங்க. அதுக்காக அவங்க நின்று இருக்கிறாங்க. கார்ல தான் போயிருக்கிறாரு. அப்போ சைட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப வயதான ஒரு மூதாட்டி கொஞ்ச நேரம் இந்த பிளாட்ஃபார்ம் சொல்லுவாங்க, அதுலயும் கொஞ்ச நேரம் வந்து தார்லயும் மாறி மாறி நடந்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. கால் செருப்பு இல்லாம நல்ல வெயில். இதை பார்த்து MGR அவர்கள் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கிறாரு. என்ன வயசான ஒரு அம்மா இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு உடனே ஜானகி அம்மா கால் இருக்கக்கூடிய செருப்பையும் லதா அவங்களுடைய கால் இருக்கக்கூடிய செருப்பையும் கட்டிட்டு அந்த அம்மா கிட்ட போய் ஏமா இப்படி நடந்துட்டு இருக்கிற அப்படின்ட்டு, இல்லைங்க சூடு தாங்க முடியல, எனக்கு கொஞ்ச நேரம் அதுல நடக்கும்போது சூடு அதிகமாகும், மறுபடியும் அது சூட்டை தணிக்கிறதுக்காக இதுல கொஞ்ச நேரம் நடப்பேன், அந்த சூடு கொஞ்சம் கம்மியாகும், மறுபடியும் இதுவும் சூடு வரும், மறுபடியும் மேல அது நான் அது கொஞ்சம் மாறி மாறி நடக்கும்போது கொஞ்சம் கரெக்டா இருக்குமேன்றதுக்காக தான் நடந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு. வெயிலும் அதிகமா தான் இருக்குது, என்ன பண்ண ஏன் செருப்பு வாங்கிட்டு கூடாதா, அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லவும் கையில வச்சுட்டு ஒரு செருப்பு அவங்களுக்கு அப்படியே காலில் போட்டு விட்டுட்டு தயவு செஞ்சு உடலை நல்லா பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் செருப்போட நடங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம கையில ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து உங்க செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இத்தனைக்கும் கர்நாடகா, தமிழ்நாடு கூட கிடையாது, வேற ஒரு மாநிலம். அங்க இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எந்த ஊரு எந்த நாடா இருந்தாலும் அவருடைய கொள்கை, அவரு வந்து மத்த மக்கள் மேல அவர் மேல வச்சிருந்த அந்த ஹியூமானிட்டி அது எப்பவுமே குறைஞ்சதே இல்லைங்க. ரயில் டிராக்குக்காக மூடி போட்டு வச்சிருக்காங்க, கார்ல உட்காந்துட்டு இருக்காரு. உட்கார சமயத்துல கூட அவர் கண்ணு சுத்திலையும் பார்த்து அவங்க ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்றதுக்காக உடனே இவரே போய் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. அவருக்கு கூட இருந்தவங்களை யாரையாவது ஒருத்தர் கூட அனுப்பியிருக்கலாம், இவரே இவருடைய கையால கொண்டு போய் போட்டு விட்டு பண்ணிருக்கிறாரு. அதனாலதான் மக்கள் திலகம் இப்போ வரைக்கும் எல்லார் மனசுலயும் நிற்கிறாரு. முக்கியமா மகளிருடைய மனசுல, பெண்கள் மனசுல நீங்காத இடம் கொண்டவரா இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஒவ்வொரு தாயும் அவருடைய ம அவங்களுடைய பையன் அப்படின்றதுக்கு உணர்றதுக்கான காரணம் இதுதான். அண்ட் MGR அவர்களுடைய மெய்காப்பாளர் தான் ராமகிருஷ்ணன் தான் இது சொல்லியிருக்காரு. இதே போல இன்னொரு விஷயம் என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, MGR அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பிரச்சாரத்துக்காக ஒரு வாட்டி மேடைக்கு போய் அங்க பேசுறதுக்காக நின்றுருக்காரு. அண்ட் அவர் வரத்துக்கு முன்னாடி அவருடைய மெய்காப்பாளர் எப்படியோ அங்க இருப்பாரு, அவர் சுத்தியும் எல்லாமே பார்த்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆள் ரொம்ப நேரமா சைட்ல மேடைக்கு சைட்ல அங்க நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டாரு. கொஞ்சம் வித்தியாசமா அவருக்கு தோணி இருக்குது. அதனால அவர் கொஞ்சம் கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது MGR அவர்கள் வந்தாரு. அவருக்கு பேசுறதுக்கான நேரம் வந்தது. மைக்கு கிட்ட பிடிச்சி அவர் பேச ஆரம்பிக்கும் போது இந்த ஓரத்துல நின்றுட்டு இருந்த ஆளு கையில இருந்த கூழாங்காலை எடுத்து அப்படியே ஓங்கி இருக்கிறாப்புல. இதை பார்த்த அவர் மேய்காப்பாளர் ராமகிருஷ்ணன் குடுகுடுன்னு ஓடி ஆஹ் MGR அவர்களை மறைச்சிக்கிட்டு நின்னதுல பின்னாடி மண்டையில நல்லாவே பதம் பார்த்திருக்குது அவருக்கு. அதுக்கப்புறமா MGR அவர்கள் உடனே ராமகிருஷ்ணன் அவங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறதுக்காக வண்டி ஏத்துறதுக்குள்ள இந்த பக்கம் கட்சிக்காரவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த நபரை வந்து உண்டலனாக்கி செம்மையா போட்டு வச்சிருக்காங்க. போலீஸ் கிட்ட கொடுக்கறதுக்காக கூட்டிட்டு போகும்போது MGR வந்து அவங்க எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு அந்த நபரை பாதுகாப்பா வேற ஒரு வண்டியில ஏற்றி அனுப்பியிருக்காரு. சரியான கோவம் எல்லாருக்கும். ஏன்னா தலைவரை போட்டு அடிச்சிருக்கிறாங்க, எப்படி இருக்கும் அது அவருக்கான கட்சி மீட்டிங்கு. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. அதிமுகன்ற கட்சிக்காக தான் அவர் வந்து அங்க பிரச்சாரம் பண்றதுக்காக போயிருக்கிறாரு, அந்த கூட்டத்துக்காக அங்க போயிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையா இருக்கும் போது அப்போ எதனால இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும்ன்றதை எல்லாரும் கண்டிப்பா யூகிக்க முடியும். அப்போ இன்னும் எப்படி சொல்றது, அதிகப்படியான ஒரு கோபத்துல தான் இருந்திருப்பாங்க. தலைவரே இப்படி பண்ணிட்டாரு சொல்லிட்டு தொண்டர்கள்லாம் ஏன் தலைவர் இப்படி பண்ணீங்க, உங்களை அடிச்சவங்க மேல எங்களுடைய காவல்துறை கிட்ட கொடுக்கணும்னு நினைச்சிட்டு எங்களுடைய என்ன தப்பா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, உங்களுக்கு தப்பெல்லாம் இல்ல, உங்களுடைய கோபம் நியாயமானதுதான், அதை நான் எதுவுமே மறுத்தெல்லாம் பேசல. ஆனா ஏற்கனவே நீங்க உங்களால முடிஞ்ச அடியை அடிச்சு முடிச்சிட்டீங்க, இதுக்கும் மேல எதுக்கு அவரை கொண்டு போயிட்டு போலீஸ்ல கொடுத்து அங்கேயும் அவங்கள கஷ்டப்படுத்தணும், அதுக்காக சும்மா விட்டுலாமா? அதுக்கு திருக்குறள் சொல்லியிருக்காரு, இன்னார் செய்தாரை பொறுத்தல் அவர் நான நன்மையும் செய்து விட. இந்த திருக்குறளை எல்லார் மனசுலயும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அவங்க என்ன வேணா பண்ணிருக்கட்டும், ஆனா அவங்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய நல்ல செயல் அவங்க ஏதோ ஒரு விதத்துல மாத்தணும்னா மாத்தட்டும்ன்ற மாதிரி. இப்ப நான் மறுபடியும் கொண்டு போய் அவங்க போலீஸ்ல கொடுக்குறாங்க போது அங்கேயும் அவருக்கு இதே போல நடக்குதுன்னா என் மேல இருக்கக்கூடிய கோபம் இன்னும் அதிகமா தானே ஆகும். அப்புறமா அவங்க எங்க திருந்த போறாங்க? அதுவே இப்ப நான் அவரை மன்னிச்சு விட்டது அவருடைய வாழ்க்கையில ஒரு திருந்ததுக்கான வாய்ப்பா இருக்கும்ல. மறுபடியும் நம்மளோட எதிரி கும்பல அவருக்கு போய் செய்ய சொல்லி வேற ஏதாவது செய்ய சொன்னா கூட இல்ல அவர் என்னை இப்படி பார்த்துக்கிட்டாருன்ற மாதிரி அதுக்கான நோக்கத்தை விட்டுருவாங்கல்ல. அவங்க மாறினதே நல்லது தானே, எனக்கு இல்லை யாருக்கும் நடக்காம இருக்கும்ல. சோ அந்த மாதிரி முதல்ல பழகுவோம். இன்னொருத்தவங்களுடைய கோபத்தை இன்னும் அதிகமாக்கி அவங்களை வந்து கஷ்டப்படுத்த தேவையில்லைன்னு சொல்லிட்டு தொண்டர்கள் எல்லாரும் இன்னும் ஆஸ்வாசமாகி அவரை வந்து தலைவரே அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொண்டாடி இருக்காங்க. அண்ட் இப்படிப்பட்ட ஒரு நபர் வேற ஒரு கட்சியை சேர்ந்த வேற ஒரு எதிரி ஆளு கல் எடுத்து இப்ப அதுவே வந்து மெய்காப்பாளருடைய மண்டையில படாம இருந்ததுன்னா கண்டிப்பா தலைவருடைய தலை தலைவருக்கு எப்படிப்பட்ட ஒரு வழி இருந்திருக்கும். அப்படிப்பட்டவங்களை கூட மன்னிச்சு விடக்கூடிய மனசு மக்கள் திலகம் புரட்சி தலைவர் MGR க்கு தாங்க இருந்திருக்கு.
அவருடைய அந்த மனசு வெறும் ஒரு காலகட்டத்துல மட்டும் இருந்துட்டு போயிட்டுதா இல்லை, ஆரம்பத்துல எப்படி இருந்ததோ அதே மனசுதான் இன்னும் அதிகமா தான் ஆகியிருக்குன்னு சொல்லலாம். தனக்கிட்ட கம்மியா இருக்குதுன்னும் போது இதுதான் நம்மளால முடியும், அதை தாண்டி எப்படி செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டே இருந்திருக்காரு. ஈவன் கடைசி காலத்துல அவர் வந்து முதலமைச்சரா இருக்கும் போதும் மக்களுக்கு அதிகமா தான் அந்த மனசு கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து இன்னும் சொல்ல சொல்ல நமக்கு வந்து அவ்வளோ பூரிப்பா இருக்கும். அண்ட் அவருடைய அடிமை பெண் படம் வந்து MGR அவர்களுடைய ப்ரொடக்ஷன், அவருடைய அவர் தான் தயாரிச்சிருந்தாரு. ஸோ அந்த படத்தை வந்து கண்டிப்பா நிறைய டேலண்டடான டைரக்டர்ஸ் இருந்தாங்க. ஆனா அவங்களெல்லாம் விட்டுட்டு சங்கரை தான் அவர் வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணணும். அது கூட எப்படி கேட்டா, என்னுடைய படத்தை இந்த படத்தை நீ டைரக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அவரும் வந்து பண்ணியிருக்காரு. அப்புறமா இந்த படத்தினுடைய காட்சிகளை வந்து ஜெய்ப்பூர்ல படமாக்குனா நல்லா இருக்கும் அந்த மாளிகையில அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் யோசிச்சு தயங்குன MGR அவர்கள் சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஜெய்ப்பூர்ல அவங்க போய் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த மன்னருடைய பெட்ரூம்ல இந்த பாடல் காட்சிகள் எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். என்னது பெட்ரூம்லயா? ஆமா, இது வந்து அதுக்கேத்த மாதிரியான ஒரு இடமா இருக்குது, ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் ஃபர்ஸ்ட் யோசிச்சு அப்புறமா சிரிச்சுக்கிட்டே சரி ஓகே அப்படின்ட்டு. ஆனா என்ன இங்க கார்பெட் இருக்கு, கார்பெட் பதில் இங்க சன்மேக்கா போட்டா இந்த காட்சி வந்து இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படியா? ஆனா சன்மேக்கா அப்பதான் புதுசா வர ஆரம்பிச்சிருக்கக்கூடிய காலகட்டம். அது வந்து நாற்பதாயிரம் அந்த ரேஞ்ச்ல அப்பவே இருந்திருக்குது. ஓ இதுக்கு வந்து உடனே MGR அவர்களும் ஓகே சொல்லிட்டு டெல்லிக்கு பிளைட்ல ஆள் அனுப்பி சன்மேக்கா வாங்கிட்டு வர சொல்லி அந்த பாடல் காட்சிகள்ல ஒன்று ரெண்டு காட்சிகளை தான் வந்து சன்மேக்கா வச்சு எடுக்கிறதுக்காக அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு முக்காவாசி பாடல்களை எந்த அளவுக்கு அந்த சன்மேக்கா யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் யூஸ் பண்ணி முக்காவாசி பாடல்களை எடுத்த படமா தான் அடிமை பெண் படத்துல வரக்கூடிய ஆயிரம் நிலவேவா அந்த படத்துல வரக்கூடிய இந்த பாடல். அந்த பாடலுக்கு ரசிகர்கள் கிட்ட இருந்தும், தொண்டர்கள் கிட்ட இருந்தும், பொதுமக்கள் கிட்ட இருந்தும், சினிமா துறையை சார்ந்த மற்றவங்களும் பாராட்டி தீர்த்ததுக்கு அப்புறமா என் ஆற தழுவி அவங்களுக்காக ஆஹ் நீ சொன்னது கரெக்ட் தான் அப்படின்றத MGR அவர்கள் சொன்னாங்க. சோ அவர் வந்து இது அவ்வளவு தூரம் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆஹ் நல்லா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிருப்பாங்க. இருந்தாலும் அவருடைய உற்சாகத்தை சந்தோஷத்தை கிட்ட வெளிப்படுத்தின விதம் வந்து இன்னமும் மறக்க முடியாத ஒரு தருணமா இருக்குதுன்னு சொல்லிட்டு டைரக்டர் சங்கர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆயிரம் பேர் லட்சம் பேருடைய மனசுல நீங்காத இடம் கொண்டு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இதே போல நீங்காத நினைவுகளை கொடுத்துட்டு போயிருக்கிறவர் தான் MGR அவர்கள். அவர் போயிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. இப்போ வரைக்கும் நம்மளோட வாழ்ந்துகிட்டே தான் இருக்கிறார். இதே போல இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக தொடர்ந்து காத்துட்டு இருக்குது. அது வரைக்கும் நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து வர வீடியோக்கள்லாம் பார்த்துட்டு இருங்க. அண்ட் இப்ப நம்ம சொன்னது போலவே உங்களுக்கு ஏதாவது MGR அவர்களை பத்தி இந்த விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஷேர் பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.